அன்பான வாடிக்கையாளர்களே, சூரப்பட் ரோடு மேம்பாலம் அருகில் ஜேபி நகரில் இடம் விற்பனை. 24 அடி road, CMDA approval, north facing, 1100 square feet. விலை ஒரு சதுரடி விலை 6200 ரூபாய் மட்டுமே. வாடிக்கையாளர்களே, வேலம்மாள் ஸ்கூலிருந்து மிக அருகில் உள்ளது. காட்சன் ஸ்கூலுக்கும் மிக அருகில். வாங்க, நமது இடத்தை பார்க்கலாம். அன்புடன் அழைக்கின்றது SAFA PROPERTIES. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. Thank you.
அன்பான வாடிக்கையாளர்களே, வேலம்மாள் ஸ்கூலிலிருந்து மிக அருகில் இருக்கின்றோம். ஜேபி நகர் மற்றும் விநாயகபுரம் சூரப்பட் ரோடு காட்சன் ஸ்கூல் தாண்டி வருகின்ற மேம்பாலம் அருகிலேயே இந்த ஜேபி நகர் உள்ளது. வாடிக்கையாளர்களே, மெயின் சூரப்பட் ரோடு அந்த மேம்பாலம் அருகிலேயே இந்த ஜேபி நகர். அருகில் உள்ள வீடுகளை பாருங்கள். அது ஒயிட் கலர் பெரிய பங்களா மாடல் வீடு. இது தனி வீடு. ஜேபி நகர் 1வது தெரு, செகண்ட் அவென்யூ இந்த ரோட்டின் அட்ரஸ். இதுவும் அப்பார்ட்மெண்ட். இது ஃபஸ்ட் அப்பார்ட்மெண்ட், செகண்டும் அப்பார்ட்மெண்ட். இது இண்டிவிஜுவல் ஹவுஸ், அரை கிரவுண்ட் இண்டிவிஜுவல் ஹவுஸ் பில்டிங் சூப்பராக கட்டியிருக்கிறார்கள். இந்த சூப்பர் இண்டிவிஜுவல் ஹவுஸ் அருகில் உள்ள இந்த இடம் விற்பனை. மற்றும் அருகிலேயே ஒரு கிரவுண்டு அப்பார்ட்மெண்ட், கேவிஆர் அப்பார்ட்மெண்ட் உள்ளது. இதுவும் நல்ல இண்டிவிஜுவல் ஹவுஸ், சூப்பரான இண்டிவிஜுவல் ஹவுஸ். வாடிக்கையாளர்களே, இந்த ரோடு 24 அடி ரோடு. இடத்தின் ஃபேஸிங் நார்த் ஃபேஸிங், வடக்கு பார்த்த மனை.
1100 SQFT உள்ளது. சிஎம்டிஏ அப்ரூவலும் உள்ளது. வாடிக்கையாளர், சிஎம்டிஏ அப்ரூவல் உள்ள இடம். விலையும் மிக மிக குறைந்த விலையை சொல்லலாம். 6200 ரூபாய் மட்டுமே. ஒரு சதுரடி விலை 6200 ரூபாய் மட்டுமே. இந்த இபி பில்லர் போட்டிருக்கார்கள். இதை சற்று தள்ளி தரப்படும். இந்த பில்லரை தள்ளி நகர்த்தி தரப்படும். அருகிலேயே இப்பொழுதுதான் வீடு கட்டி விற்பனை ஆகிவிட்டது. இது அரை கிரவுண்டு வீடு. நமது இடம் 1100 square feet, CMDA approval, north facing, 24 அடி ரோடு. விலை 6200 ரூபாய் மட்டுமே. தேவைப்பட்டால் இந்த இடத்தில் வீடும் கட்டித்தரப்படும். கிரவுண்ட் ஃப்ளோர் கேட்டால் கட்டித்தரப்படும். இல்லை ground floor and first floor கேட்டாலும் பில்டிங்கும் இந்த இடத்தில் கட்டித்தரப்படும். வாடிக்கையாளர்களே, மிக நன்றாக இருக்கின்றது. மிகவும் மெயினிலே இருக்கின்றது. மிக விரைவாக வாருங்கள். அன்புடன் அழைக்கின்றது SAFA PROPERTIES. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.